வணக்கம் நண்பர்களே. ஒரு இந்து மத சடங்குகள், இந்து மத வழிபாடுகள், வழிபாட்டு முறைகள் எல்லாம் ஒரு அரசியல் தலைவராக வருபவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். இதை அவர் நடிகர் விஜய் நான் குறை சொல்வதற்காக இந்த பதிவை போடலை. ஒரு அரசியல் தலைவராக வந்திருக்கீங்க, நீங்கள் ஒரு பொது நோக்கோடு வந்திருக்கீங்க, எல்லாருக்குமான தலைவராக வந்திருக்கீங்க அப்படின்னா எல்லா கடவுள் வழிபாடு உள்ளவங்க, எந்த மதத்தை பின்பற்றுபவர்கள், நாத்திகத்தை பின்பற்றுவங்க எல்லாத்துக்குமே இவர் தான் பொதுவான தலைவர் இல்லையா? ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கோ இல்லை குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராகவோ உள்ள தலைவர் இவர் கிடையாது அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் தான் அந்த பதிவு போடுறேன். சேனல் Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு அலர்ட் வரும். நோட்டிஃபிகேஷன் பெல், அதாவது பெல் பட்டனை பதிவு பண்ணால் தான் என்னுடைய பதிவுகள் வந்து அலர்ட் உங்களுக்கு வரும். சரி, என்ன அப்படி விஜய் பண்ணிட்டாரு? ஒவ்வொரு இந்துக்களும், மன்னிக்கணும், ஒவ்வொரு இந்துவும் தான் பின்பற்றுகிற அந்த இந்து மத சடங்குகளின்படி ஒருவர் குடும்பத்தில் இறந்து போனால் அவருக்கு அந்த இறந்த நாளிலிருந்து 30வது நாள் ஒரு காரியம் செய்வார்கள். 30வது நாள் காரியம்னு சொல்லுவாங்க. அதை செய்வாங்க இந்துக்களுடைய சமய வழிபாட்டின்படி. அதை எதற்காக செய்யப்படுகிறது? அந்த உடலிலிருந்து பிரிந்த ஆன்மா தன்னுடைய நிறைவேறாத ஆசைகளால் மீண்டும் ஒரு பிறப்பெடுக்கும் என்று நம்பப்படுகிறது. ரீபர்த் என்று சொல்லப்படுகிறது. இது நடிகர் விஜய் இதை சொல்கிற தப்பாக எடுத்துக்கூடாது. நடிகர் விஜய் வந்து கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிறவர். அவர் பின்பற்றுகிற மதத்தின்படியும் கூட 40வது நாள் அந்த ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு சொல்கிறது. ஜட்ஜ்மெண்ட் டே, தீர்ப்பு நாள். அவங்க உயிரோடு இருக்கும்போது என்னென்ன காரியங்கள் செய்தார்களோ அந்த காரியங்களுடைய பலாபலன்களை கடவுள் தீர்மானிப்பார் அப்படிங்கிறது கிறிஸ்தவ மதத்திலையும் உள்ளது தான். இந்துக்களில் இந்த 30வது நாள் பண்ணுறது வந்து அதன் அடிப்படையில் தான். அவங்களுக்கு அவங்களுடைய ஆன்மா குளிர்விக்கிற மாதிரி அவங்களுடைய ஆன்மா நல்லபடியாக இறைவனுடைய பாதத்தில் அமைதி அடையட்டும் அப்படின்னு சொல்லி பண்ணுற சடங்கு தான் 30வது நாள் சடங்கு. ஆனால் இவர் கரெக்டாக அந்த 30வது நாள் தான் இவங்களை சென்னை கூப்பிட்டுருக்காரு. அப்போ இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு பதிவில் கூட போட்டிருந்தேன், உங்களுக்கெல்லாம் மேல் மாடி காலியா அப்படின்னு. இவர் எப்படி அரசியல் தலைவராக சொல்கிறது? ஒரு மதத்தினுடைய மத சடங்குகள் என்னன்னு கூட தெரியலையா? ஆலோசனை சொன்னவர் யார்? ஜான் ஆரோக்கியசாமி. நான் ஒரு மதத்தை, ஜான் ஆரோக்கியசாமி ஒரு கிறிஸ்தவர் என்பதை அப்படி சொன்னார்னு சொல்லலை. அவருக்கு இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களில் அவர் அவர் பேச்சை மட்டும்தான் கேட்குறார். அதுக்கான காரணம் எனக்கு தெரியல. யார்? விஜய் வந்து ஜான் ஆரோக்கியசாமி பேச்சை கேட்டு தான் அப்படி பண்ணான்னு சொன்னாங்க. இந்துக்களின் மத வழிபாட்டு முறைகளை, இந்துக்களின் சடங்குகளை அவமதித்தாரா விஜய்? பதில் சொல்லட்டும். தொடர்ந்து பேசுவோம். Subscribe பண்ணிக்கங்க.